Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான வாயிலார் நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். பெருங்கடல் வளம் கொண்ட தொண்டை நாட்டில் மிகச் சிறந்த பல நல்வளங்களோடு திகழும் திருமயிலாபுரி, அதாவது இப்போது சென்னையில் இருக்கும் மயிலாப்பூர். இவ்வூரில் கபாலீஸ்வரர் எழுந்தருளி மக்களை காத்து வருகிறார். சைவம் தழைத்து ஓங்கி சிறப்பு பெற்ற தலம். திருமயிலையில் வேளாளர் குடியில் பிறந்தவர் வாயிலார். சிறு வயதிலிருந்தே சிவபெருமானை தொழுது வந்த அவர் சிவனுக்கு திருத்தொண்டு செய்வதையே பெரும் தொண்டாக நினைத்து வாழ்ந்து வந்தார். அவர் தன் மனதிலேயே இறைவனுக்கு கோயில் கட்டி பூசலார் போலவே அனுதினமும் பூஜை செய்து இறைவனை மகிழ்வித்து வந்தார். உள்ளமே பெருங்கோவில் ஊன் உடம்பு ஆலயம் சிவன் சிவலிங்கம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் கள்ளப்புலன் ஐந்தும் காலாமணி விளக்கு என்று மனதில் இறைவனை நினைத்து ஒழுகும் சிவனடியார்களுக்கு திருமூலரின் இப்பாடல் பொருந்தும். இறைவனை வழிபட வாயிலார் வெளிப்புறச் சடங்குகளில் நம்பிக்கையில்லாதவராக இருந்தார். மனதிலேயே அவரை தொழுவதையே மிகச் சிறந்ததாக கருதினார். வாயிலாரின் மனக்கோவில் பற்றி மறவாமையால் அமைத்த மனக்கோவில் உள்ளிருத்தி உறவாதிதனை உணரும் ஒளிவிளக்குச் சுடரேற்றி இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனம் மாட்டி அறவலார்க்கு அன்பென்னும் அமுதமைத்து அர்ச்சனை செய்வார் என்ற சேக்கிழார் பாடுகிறார். இவர் மறவாமை என்ற கருவினால் தன் மனம் என்ற கோவிலில் இறைவனை எழுந்தருளச் செய்கிறார். அழியாத பெரும் மகிழ்ச்சி என்ற திருமஞ்சனமாட்டி அன்பு எனும் திருவமுதை வைத்து ஞானம் என்கின்ற சுடரினை ஏற்றி தினந்தோறும் பூஜை செய்து வந்தார். இந்த மனக்கோவிலில் மனபூஜை செய்து இறைவனை மனமாற தொழுது வந்தார் வாயிலார். இவ்வாறு இறுதி காலம் வரை செயல்பட்டு வந்த வாயிலார் நாயனார் தன் மனக்கோவில் இருத்திய இறைவனிடமே அடைக்கலமானார். மயிலை கபாலீஸ்வரர் கோவிலில் இவருக்கென்று தனியான சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.